வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z JOBSில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் மேனுஃபேக்சரிங், ரெண்டாவது ஒன்று ஆட்டோமொபைல் கம்பெனி. ரெண்டுமே வேறு வேறு லொக்கேஷன் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான முழு தகவலை இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு யார் யாருன்னா அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருன்னா எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 3 வருஷம் வரைக்கும் நான் ஒரு சில ஃபீல்டுலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆட்டோமொபைல் செக்டரில் இருந்தாலும் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் இது வரைக்கும் மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயே ஒர்க் பண்ணலை, புதுசாக தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறனாலும் கண்டிப்பாக எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரகடம், சுங்குவார்சத்திரம், இருங்காட்டுக்கோட்டை இந்த 3 லொக்கேஷன்லையும் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான், 3 ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 8 ஹவர்ஸ் மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஹவர்ஸை ஓட்டி அவங்க கன்வெர்ட் பண்ணி அதற்கான அமௌண்ட்டும் கொடுத்துருவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 15,200 கொடுக்குறாங்க உங்கள் கையில். அது போக ஓட்டியாக ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 120 ரூபா தனியாக கொடுத்துட்றாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு மந்த்துக்கு ஒரு 17,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ESI, PF, yearly once இன்க்ரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 லொக்கேஷன் இருக்கிறனால அந்த கம்பெனி சைட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த வேலையை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.